நமக்கு ஒரு வலிமையான அரண் இருக்கிறது பெரியார் என்ற அரண் அந்த அரணை கண்டுதான் பொறுமுகிறான் ஆரியம் அழுகிறது டெல்லிக்காரன் பொறுமுகிறான் இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லுகிறாரே அவருக்குள்ளே பெரியார் ஒளிந்து கொண்டிருக்கிறார் டிக்கெட்டுக்கு பின்னாடி அச்சு அடிச்சிருப்பான் என்னென்ன சாதிகள் பேருந்தில் ஏறக்கூடாதுன்னு இருந்தது சாலைகள் எல்லாம் திறந்து விடப்பட்டன ஒடுக்கப்பட்ட சமூகத்து பிள்ளைகளுக்கு இடமில்லை என்றால் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கிடையாது என்று அறிவித்தார்கள் இதெல்லாம் நீதி கட்சி காலத்தில் நமக்கு கிடைத்த பல உரிமைகள் நன்மைகள் இந்து ராஷ்டிரத்தை படைப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல விட்டுட்டோம் பதினால இருந்து மோடியின் சாம்ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது மோகன் பகவத் சொன்னபடி நடந்து கொண்டிருக்கிறது இந்து ராஷ்டிரத்தை படைப்போம் அந்த வர்ணவசரமா கட்டமைப்பை மீண்டும் உருவாக்குவோம் அப்படிங்கிறான் இந்து ராஷ்டிரம் அரசியல் சட்டம் எழுதி இருக்கிறான் இந்து ராஷ்டிரத்தை படைப்போம் அதை இந்த சட்டம் அனுமதிக்குமானால் அப்படி பேச சுதந்திர தமிழ்நாடு பற்றி நான் பேசுவேன் அதை நீ பேச சட்டம் அனுமதித்தால் இதையும் அந்த சட்டம் அனுமதிக்க வேண்டும் என்பதுதான் நான் கூறுவது காட்டு முராண்டி மொழின்னு ஐயோ நீ நீ இதை அறிவியல் மொழியாக மாத்து படைப்புகளை நீ எழுது என் சொந்த காசில் நான் அச்சிட்டு கொடுக்குறேன் இதை விட எப்படிங்க சொல்லணும் மணியரசன் பேசுவதும் தமிழ் தேசியம் சீமான் பேசுறதும் தமிழ் தேசியம் இதில் பேராசான் தகுதி வேற கொடுத்துருக்காங்கன்னா இவர் கட்சியை கழிச்சிட்டு நாம் தமிழர்களை சேர்ந்திட வேண்டியது தானே வணக்கத்திற்குரிய இந்த மாநாட்டின் தலைவர் திராவிடர் விடுதலை கழகத்தின் தலைவர் ஐயா மணி அவர்களே திராவிடர் விடுதலைக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா விடுதலை ராசேந்திரன் அவர்களே மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பெருமக்களே என் எதிரே அமர்ந்திருக்கக்கூடிய பெருமக்களே ஐநூறு கூட்டங்கள் பேசி இங்கே மயிலாடுதுறையில் நிறைவு மாநாட்டிற்கு வந்து சேர்ந்திருக்கக்கூடிய திராவிடர் விடுதலைக் கழக தோழர்களே ஏனைய அமைப்புகளில் இருந்து வந்திருக்கக்கூடிய நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் இந்த பரப்புரையையும் இந்த மாநாட்டையும் ஏதோ பெரியாரினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக முன்னெடுக்கப்பட்டதாக நான் கருதவில்லை ஒரு போர் வருகிறதென்றால் ஆயுதங்கள் தயார் செய்யப்படும் உடைந்த எல்லாம் செப்பம் செய்யப்படும் அரண்கள் பலப்படுத்தப்படும் அந்த வகையிலே தான் ஆரிய பார்ப்பனியத்துடனான இறுதி போருக்கு இப்போது தமிழ்நாடு தயாராகி கொண்டிருக்கிறது என்று கருதுகிறேன் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அந்த போரை நாம் நடத்தித்தான் ஆக வேண்டும் நமக்கு ஒரு வலிமையான அரண் இருக்கிறது பெரியார் என்ற அரண் அந்த அரணை கண்டுதான் பொறுமுகிறான் ஆரியம் அழுகிறது டெல்லிக்காரன் பொறுமுகிறான் இந்த பெரியார் என்ற அரணை எப்படியாவது தகர்த்து விட வேண்டும் என்று நினைக்கிறான் தமிழ்நாட்டு மட்டும் கொஞ்சம் ஒத்து போவதாக இருந்தால் இன்றைக்கு இந்தி தேசிய மொழி தமிழ்நாடு எதிர்த்து நிற்கிறது இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி என்ன பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நாங்கள் மும்மொழி திட்டத்தை ஏற்க மாட்டோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்லுகிறாரே அவருக்குள்ளே பெரியார் ஒளிந்து கொண்டிருக்கிறார் இங்கே இருக்கக்கூடிய நம் அனைவருக்குள்ளும் பெரியார் என்ற கருத்தியல் ஒளிந்து கொண்டு நம்மை இயக்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்கு மட்டும் பெரியார் தலைவர் அல்ல பார்த்து கொண்டே இருங்கள் இந்தியா முழுமைக்குமே இனி தான் தலைவர் அவர்தான் இயக்கப் போகிறார் நான் இந்த பிரச்சனையை சிறிது நான் மிகச் சுருக்கமாக விளக்கி விடுகிறேன் நண்பர்களே ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளாக மனு தர்மம் என்பதை வைத்துக்கொண்டு சாதிகளாக நம்மை பிரித்து வைத்து கற்பனை கேட்டாத கொடூரங்களையெல்லாம் இழைத்து நாம் சின்ன பின்னமாகி கிடந்தோம் இங்கே எனக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை நாமெல்லாம் சூத்திரர்கள் பஞ்சமர்கள் இந்த நிலையிலே தான் ஆங்கிலேயர்கள் வந்தார்கள் பரிதாபப்பட்டான் கணவன் இறந்தால் தூக்கி வச்சு அப்படியே எரிக்கிறதா இது பேர் உடன்கட்டை ஏற்றுவதில்லை படுகொலை இல்ல தடை விதிக்கிறேன்னா ஆ என் மரபில் தலையிடுவதா எங்கள் இந்து பண்பாட்டில் தலையிடுவதான்னா பேர் கொலை உள்ளே தள்ளிடுவேன் அப்போதான் ஒடுங்கண்ணா பிரைவேட் கவுன்சில் இங்கிலாந்துக்கு போயெல்லாம் வேற போய் அவங்க வழக்காடி இருக்காங்க ஓடிப்போ இது பேர் படுகொலைண்ணா ஒரு உதாரணத்துக்கு ஒன்னை சொன்னேன் இது மாதிரி சில ஜனநாயக உரிமைகளை இந்த மக்களுக்கு ஆங்கிலேயர்கள் தான் கிடைக்க வைத்தார்கள் பள்ளிக்கூடம் கிடையாது பொது பள்ளிக்கூடம் கிடையாது பொது கல்வி முறை கிடையாது ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தைந்தில் ஆங்கிலேயர்கள் பொது பள்ளிகளை திறந்தார்கள் முதன் முதலாக படிக்க அனுமதித்தார்கள் அதுக்கு முன்னாடி எல்லா சமூகங்களும் படிச்சிட முடியாது அப்போ ஆங்கிலேயர்கள் காலத்தில் கிடைத்த சில நன்மைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒடுக்கப்பட்ட சமூகத்தவர்கள் சாதி பேர் சொல்லி இனிமேல் பேருந்தில் பயணம் செய்யலாம் டிக்கெட்டுக்கு பின்னாடி அச்சடிச்சிருப்பான் இன்னென்ன சாதிகள் பேருந்தில் ஏறக்கூடாதுன்னு இருந்தது சாலைகளெல்லாம் திறந்து விடப்பட்டன ஒடுக்கப்பட்ட சமூகத்து பிள்ளைகளுக்கு இடமில்லை என்றால் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அனுமதி கிடையாது என்று அறிவித்தார்கள் இதெல்லாம் நீதி கட்சி காலத்தில் நமக்கு கிடைத்த பல உரிமைகள் நன்மைகள் அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்திய அரசியல் சட்டம் நடைமுறைக்கு வந்த பிறகு அண்ணல் அம்பேத்கர் இந்த மக்களுக்கு உத்தரவாதப்படுத்திய நன்மைகள் இதெல்லாம் தான் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றன தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அவர் சொன்னதைத்தான் நீதி கட்சி செய்தது அவர் சொன்னதைத்தான் அடுத்து வந்த அரசுகள் செய்தன பெருந்தலைவர் காமராசர் என்று போற்றி புகழ்கிறார்களே மக்கள் அவரும் பெரியார் சொன்னதைத்தான் செய்தார் அண்ணாவும் பெரியார் சொன்னதைத்தான் செய்தார் கலைஞர் கருணாநிதியும் பெரியார் சொன்னதைத்தான் செய்தார் இன்று பெரியார் இல்லாவிட்டாலும் என்னவெல்லாம் பெரியார் சொல்லி இருக்கிறாரோ அதைத்தான் இப்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் இனி வரப்போகிற ஆட்சியாளர்களும் செய்ய இருக்கிறார்கள் தமிழ்நாட்டை ஆளுகிறவர் தந்தை பெரியார் இந்த நிலையில்தான் பதர்றாங்க ஐயோ எங்களுடைய ராமராஜ்யம் எப்படி இருந்தது எங்களோட இந்து அப்ப இந்து வார்த்தை அதுவும் வெள்ளக்காரம் கொடுத்ததுதான் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பதறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சுதந்திர போராட்டம்லாம் முடிஞ்சு இந்த இந்திய அரசியல் சட்டம் எழுதும் போது உள்ளர்த்தி ஏந்திரிக்கிறான் ஏந்திரிச்சு இந்த நாட்டுக்கு

ஆகவே அந்த மனு தர்மம் நிலவிய அந்த புண்ணிய பூமியை மீண்டும் படைக்கணும் பாரதம்னு பேர் ஆனா அவன் தொல்ல தாங்காம இந்தியா தட் இஸ் பாரத் சொன்னாங்க அப்படின்னு பேர் வச்சாங்க இப்ப என்ன சொல்றான் இந்தியாங்கிறத கழட்டி விடு பாரதம்னு பேர் வை இந்து ராஷ்டிரத்தை படைப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல விட்டுட்டோம் ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து மோடியின் சாம்ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது மோகன் பகவத் சொன்னபடி நடந்து கொண்டிருக்கிறது இந்து ராஷ்டிரத்தை படைப்போம் அந்த கட்டமைப்பை மீண்டும் உருவாக்குவோம் அப்படிங்கிறான் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான் அதை சரியா எதிர்த்து நிற்கிது தந்தை பெரியார் எதிர்த்து நிற்க வைக்கிறார் அப்ப அவன் சொல்ற மோகன் பகவத் அவர் சொல்றாரு தலைவர் இங்கே பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆர் எஸ் எஸ் உருவானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டது இந்த நூறாவது ஆண்டில் இந்து ராஷ்டிரத்தை படைப்போம் ஆனால் தாமதமாகிறது இன்னும் பதினைந்து ஆண்டுகளை எடுத்துக் கொள்கிறோம் இந்து ராஷ்டிரம் படைப்பதற்கான எங்கள் பயணம் தொடங்கிவிட்டது எங்கள் வண்டிக்கு ஆக்சலரேட்டர் தான் உண்டு பிரேக்கு கிடையாது குறுக்கே வராது அழிக்கப்படுவானும் மோகன் பகவத் சொல்லி இருக்கிறார் ஆனா இந்தியா பூராவும் பவனி வர்றவனுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள நுழைய முடியல பெரிய அரண் பெரியாருங்கிற அரண் தடுத்து நிற்குது அப்பதான் அவன் குமுறான் மூன்று விஷயத்தை சொல்லணும்னு செய்யணும்னு நினைக்கிறான் பெரியார் என்ற அந்த மதில் தகர்க்கப்படணும் திராவிடம்னு ஒரு கருத்தியல் இருக்கு எதிரான வருணாசிரமத்துக்கு எதிரான எதிரான வேதங்களுக்கு இந்த சாதியத்துக்கு எதிரான அந்த கருத்தியல் திராவிடம் கருத்தியல் பெரியார் குறியீட்டு சொல் சொன்னார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல அந்த கருத்தியல் உடைத்து தூக்கி எறியப்பட வேண்டும் அண்ணல் அம்பேத்கர் படைத்திருக்க கூடிய இந்த அரசியல் சட்டம் நீக்கப்பட வேண்டும் அவன் இந்து அரசியல் சட்டம் எழுதிட்டான் இந்த மூன்று இலக்குகளோடு இந்தியாவுக்கு ஒரு அரசியல் சட்டம் இருக்கு வச்சுக்கிட்டு இந்து ராஷ்டிரங்கிறதுக்கு அரசியல் சட்டம் எழுதி இருக்கிறான் இந்து ராஷ்டிரத்தை படைப்போங்கிறான் அதை இந்த சட்டம் அனுமதிக்குமானால் அப்படி பேச சுதந்திர தமிழ்நாடு பற்றி நான் பேசுவேன் நான் கூறுவது களத்தில் இறக்கி விட்டு இருக்கான் யாரும் ஒல்லியா ஓமகுச்சி மாதிரி ஆர் என் ரவி தமிழ்நாட்டின் ஆளுநர் அவர்லேருந்து நடிகை கஸ்தூரி வரைக்கும் களத்தில் இறக்கி விட்டுருக்கான் இதுல குறுக்க ஐயா மணியரசன் சீமான் என்கிற நபர் இது அல்லாமல் அல்லு சில்லுகள் எடுப்பு துடுப்புகள் சில்லறைகள் களத்தில் ஏறி ஆபாச சொற்களை நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கிட்டு பதிவு போடுறான் இவ்வளவுக்கு இடையில தான் இந்த அல்லல்களை தடுத்து நிறுத்த வேண்டும் இந்தியா முழுவதும் மறுபடியும் ஜனநாயகத்தை காத்து தூக்கி நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் ஐநூறு கூட்டங்களை பேசி தோழர்கள் இங்கே வந்து சேர்ந்திருக்கிறார்கள் நண்பர்களே நான் நிறைய பேசணும்னு நினைச்சாலும் அதை பேசுவதற்கான நேரம் இல்லை என்பதால் நான் உங்களுக்கு நான் சொல்றேன் பெரியார் என்ற அந்த இமேஜ் தகர்க்கணும் என்பதற்காக இன்னைக்கு தீமான் என்பவர் மணியரசன் என்பவர் ஹச்சிராஜா என்பவர் இதே போல இருப்பவர்களெல்லாம் இன்னைக்கு களத்தில் இறங்கி இவ்வளவு பாடா பட்டுக்கிட்டு இருக்காங்களே உண்மையிலேயே பெரியார் காட்டுமிராண்டி மொழின்னு தமிழை சொன்னாரா சொன்னார் ஆனால் அவர் என்ன சொன்னாருங்கிறது எல்லாருமே அறிஞ்சு வச்சுக்கணும் இது அதாவது டெக்ஸ்டில் என்ன இருக்குங்கிறத எல்லாரும் எடுத்து படுத்திடணும் கற்ப பைய விட்ட சொன்னார் இந்தியா விட்ட சொன்னார் புரட்டி புரட்டி படித்து பார்த்துட்டேன் எங்கே இருக்கு அப்படியே சும்மா இவனா கற்பனையா சொல்றது கிட்னியை அறுக்க சொன்னார் இவன் ஒன்று எல்லாரும் தோழர்கள் ஒன்று சொல்லியிருப்பாரோ அப்படின்னு நினைக்கிறது அதெல்லாம் கிடையாது நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க அதாவது பெரியார் நாற்பது ஆண்டுகளாக இது மணியரசன் ஐயா அவர்களுக்கும் அவரோடு சேர்ந்தவர்களுக்கும் சீமானியர்களுக்கும் நான் சொல்லுவது காதல விழும் எடுத்த உடனே முரண்டின்னு மொழின்னு சொல்றாரு நாற்பது ஆண்டுகளாக நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் காட்டு முராம்பண்டி மொழின்னு ஏன் சொல்றேன் தமிழ் மொழி மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி ஏற்பட்ட மொழி அதைத்தான் காரணமாக கூறுகிறான் அது பிரிமிட்டிவ் காலம் பார்பேரி சொன்ன பேர் அந்த காலத்துக்கு இதற்கும் அந்த காலம் மக்கள் நிலை என்பதற்கும் என்ன பேதம் தமிழை சீர்திருத்தி வளர்க்க எவனுமே முன்வரவில்லையே அது எப்படி தோன்றிச்சோ அந்த காலத்திலேயே அப்படியே இருக்குது மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டு தமிழால் தமிழ் புலவர்களால் தமிழர் சமுதாயத்திற்கு என்ன முற்போக்கு ஏற்பட்டதுன்னு கேட்குறாரு தமிழ் உயர்ந்த மொழிகிறியே அப்பன்னா ஏன் அந்த கற்பகிரகம்னு சொல்கிற கருவறைக்கு வெளியில் நிற்கிற ஏன் தமிழ் உள்ள மாட்டேங்குதுன்னு கேட்கிறார் அவரு அதோட தமிழையும் உன்னையும் வெளியில் நிறுத்தி கும்பிடு போட கூறுகிறானே பெரியார் கேக்கிறது தமிழ் உயர்மொழி என்ன என்றால் தமிழன் கீழ்மகனானது எப்படி விளக்கம் சொல்லு அதோடு அவர் அந்த கட்டுரையை அவர் எப்படி முடிக்கிறார்னா காட்டு முராண்டி மொழின்னு ஐயோ நீ நீ இது அறிவியல் மொழியா மாத்து படைப்புகளை நீ எழுது என் சொந்த காசில் நான் அச்சிட்டு கொடுக்கிறேன் இத விட எப்படிங்க சொல்லணும் வெளிநாட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப முக்கியம் அந்த கட்டுரையில் வெளிநாட்டு மக்கள் எல்லாம் காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்த காலத்தில் கடல் கடந்து வாணிகம் நடத்திய தமிழர்களின் மரபில் இன்று ஒரு நியூட்டன் தோன்றவில்லை ஒரு எடிசன் தோன்றவில்லை ஒரு மார்க்கோணி தோன்றவில்லைன்னு வருத்தப்படுறாருங்க உங்களுக்கு பெரியார் மேல கோபம் வரணுமா ஏன்னா புத்தகத்தை எடுத்து படிக்காதவங்க நிறைய இருக்கான்ல நாடுபுரா தமிழை காட்டும் ராண்டின்னு சொல்லிவிட்டார் தெரியும்ல அப்படியா தெரியாம போச்சே ஒன்று மீசை முறுக்குவான் இந்த இந்த கழுத இந்த கழுதைக்கு கோபமும் வரும் சந்தோஷமும் வரும் பொண்ணை கண்டிக்கிற அப்பா செலவுக்காரர் என்ன சொல்லிட்டாராம் வாசலில் கட்டி இருக்கிற கழுத அந்த பொண்ணுகிட்ட திட்டும்போது இந்த கழுதைக்கு வேணுனாலும் ஒன்றை கட்டி கொடுப்பேன் அந்த பயலுக்கு நான் கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரான் கழுத குஷியாயிட்டுது என்னைக்கு இருந்தாலும் நமக்கு தான் கட்டி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி ஏன் அவன் என்ன சொல்றான்னு தெரிஞ்சுக்கணும் அது கழுத அதுக்கு புரியல காட்டு மொழின்னு சொன்ன கோவப்படுறான்ல அவனு கிட்டத்தட்ட அந்த கழுத நிலையில தான் இருக்கான் புரியல பெரியார் இதான் சொல்றாரு அப்படியே வச்சிருக்கிறியே வந்து ஒரு மார்க்கோணி வெள்ளியே என்று வருத்தப்படுறாரு இத வந்து அதே மாதிரி ஆங்கில மொழியை ஆதரித்து விட்டார் ஆங்கில மொழியை ஆதரிக்க தான் ஆங்கில மொழியை படிச்சவன் இன்னைக்கு அதை தமிழ் இருமொழி இந்தியாவுக்குள்ளார இருக்கிற வரைக்கும் தமிழும் ஆங்கிலமும் தேவைப்படுது இந்தியாவிலேருந்து பிரிஞ்சு தமிழ்நாடு தனியாயிட்டுதான் தமிழ் மட்டுமே போதும் இருக்கிற வரைக்கும் தான் அது ஜப்பானுக்கு இங்கிலீஷ் தேவைப்படல சைனாவுக்கு தேவைப்படல ஏன் அதெல்லாம் சுதந்திர தேசங்களாக இருக்கு நாம் அப்படி இல்லை இந்தியாவுக்குள்ள ஒரு மாநிலம் அவன் மனங்கோணாம நடந்துக்கணும் அதனால இந்தி வேண்டாங்கிறதுக்காக நாம் ஆங்கிலத்தை ஏற்றுக்கிட்டு இருக்கோம் அது அண்ணா கொடுத்த ஃபார்முலா ஒன்றும் வீணாப்பி இல்லை சும்மாங்க நம்ம குப்புசாமி மவன் சொக்கலிங்கம் மஞ்சப்பையை தூக்கிக்கிட்டு பள்ளிக்கூடம் போனான் காலேஜ் படித்தான் இன்னைக்கு மாதம் மூணு லட்சம் ரூபா அவனுக்கு சம்பளம் இங்கிலீஷ் படித்தான் நீங்கள் பெரியாரை எல்லாம் திட்டுறாங்கன்னு ஒன்று திட்டிடுவாங்க எல்லாருன்னு கருதாதீங்க இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்குனாங்கல்ல அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்குனாங்கல்ல அர்ச்சகர்னு ஒன்று அது யாரோட திட்டம் பெரியாரோட திட்டம் பெண்ணும் அர்ச்சகராகணும்னு சொன்னார் பெரியார் என்ன ஆச்சுன்னு சொன்னால் உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் சொன்னார் தந்தை பெரியார் அதுக்கப்புறம் அதுக்கான கல்லூரிகள்லாம் திறக்கப்பட்டன ரெண்டாயிரத்தி ஆறில் அதுக்கு ஒரு குழு போடப்பட்டது அதன்படி எல்லாம் நடந்தது இப்போ கூட இருபத்தி நாலு பேருக்கு அர்ச்சகருங்கிறது கொடுத்துருக்காங்க அர்ச்ச வேதத்தை படித்தான் ஆகமம் படித்தான் வழிபாட்டு முறை படித்தான் கடவுளுக்கு என்னென்னலாம் செய்யணும் எல்லாம் படித்தான் போய் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினான் அர்ச்சகரா வாங்கிக்கிட்டு நேராக போய் பெரியார் சிலைக்கு மாலை போட்டான் பெரியார்னா யாருன்னு தெரியுது கடவுள் இல்லைன்னு சொன்னதுனால இவன் அவரை வெறுத்துருவார்னு இவன் நினச்சிக்கிட்டு இருக்கான் அதெல்லாம் கிடையாது பெரியார்னா யாருன்னு எல்லாருக்கும் தெரியும் எங்களுக்கு தெரியும் அதனால் நண்பர்களே இந்த அதாவது ரொம்ப கவனமாக நாம் இருக்க வேண்டிய காலகட்டம் அங்கே பெரிய தமிழ் தேசிய வேறு அது ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு பல விஷயங்களுக்கு பதில் சொல்லலாம் மணியரசன் ஐயா அவர்கள் பேசுவதற்கும் சீமான் சீமானியர்கள் அல்லு சில்லுகள் எடுப்பு துடுப்புகள் பேசுவதற்கும் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்ல முடியும் சான்றுகளோட நேரப்பற்றாக்குறை மட்டும்தான் அவங்க வந்து அவர் விஜயின்னு ஒரு நடிகரு திராவிடமும் தமிழ்த் தேசியமும் இரண்டு கண்கள்னு சொல்லிட்டாரு எப்படி சொன்ன நீ அப்படின்னு அவர்கிட்ட சண்டைக்கு போகிறது திராவிடமும் தமிழ்த் தேசியமும் ஒன்றோட ஒன்று எதிரானதா எதிரானதா அவர் ஒன்று சீமான் என்பவர் எங்களுக்கு இரண்டு கண்களுமே தமிழ்த் தேசியம் வா அப்படி ஆள் தான் எனக்கு வேணும் தமிழ் தேசியத்தை பாவலரேரு பேசியிருக்கிறாரு தமிழ் தேசியத்தை புலவர் கலிய பெருமாள் பேசியிருக்கிறாரு தோழர் தமிழரசன் பேசியிருக்கிறாரு தமிழ்த் தேசியம் என்பது இந்திய ஏகாதிபத்தியத்தில் இருந்து விடுதலை பெறுவது என்பதை தெளிவாக சொல்லி இருக்கிறாங்க சாதியோடு தமிழ்த் தேசியம் வராது தமிழ்த் தேசம் சாதியின் கழுத்தை அறுத்து தூக்கி போயிட்டு விட்டுதான் பிறப்படுக்குங்கிறத எல்லாரும் நல்லா சொல்லி இருக்கிறாங்க அதைத்தான் ஆய்வறிக்கையாகவும் கொடுத்திருக்கிறாரு தோழர் தமிழரசன் வாங்க தமிழ்தேசியம் சீமான் பேசுறது தமிழ்த் தேசியமா இதுதான் கேள்வி தமிழ் தேசியங்கிறது ஒரு விடுதலை கருத்தியல் எல்லாருக்கும் தெரியும் சீமான் பேசுறது தமிழ் தேசியமா இதுல வேற அவருக்கு ஒரு சர்டிபிகேட்டு விஏஓ சர்டிபிகேட் மணியரசன் கொடுக்கிறாரு அது தமிழ் தேசியம் தான் மணியரச ஐயா நடத்துறது தமிழ் தேசிய பேரி கட்சி சீமான் நடத்துறது நாம் தமிழருங்கிற கட்சி நாம் தமிழர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டு கொடுத்துருக்காங்க எனக்கு என்ன சந்தேகம்னா மணியரசன் பேசுவதும் தமிழ் தேசியம் சீமான் பேசுறதும் தமிழ் தேசியம் இதில் பேராசான் தகுதி வேற கொடுத்துருக்காங்கன்னா இவர் கட்சியை கழிச்சிட்டு நாம் தமிழர்கள் சேர்ந்துட வேண்டியது தானே அதனால் முறையானது ஒரு ஹோட்டல் ஒன்று இருந்துச்சு ஓட்டல்காரன் நல்ல பிரியாணி கடை திமு திமுன்னு கூட்டம் தாங்கலை மற்றவங்களை விட பாதி விலையில பிரியாணி போடுறான் வாசனையா இருக்கு பக்கத்தில் வேற ஒரு மூத்தவர் ஒருத்தர் உக்காந்துருக்காரு வியாபாரத்தெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு அதில் என்னன்னா பிரியாணி விற்றுகிட்டே இருக்குல்ல ஊர்ல இருக்க நாயோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கிட்டே வந்தது பிரியாணி வியாபாரம் நடக்குது அந்த பக்கத்தில் இருக்கிற பெரியவர் என்ன செய்கிறாருன்னா ஒன்றரை மணி ஆனவனை காணாம போடுறாரு வேற ஒரு ஹோட்டல்ல போய் அவரு நல்ல பிரியாணி சாப்பிட்டு வந்து திரும்ப உக்காந்துக்கிறாரு சீமானும் மணியரசனும் இந்த நிலையில் தான் இருக்காங்க இல்ல சீமான் பேசுறது தமிழ் தேசியம் தான்னா நீங்க அதில் சேருங்க ஏன் உங்களுக்கு தனி கட்சி அப்ப நீங்க வந்து யாருக்கு வேணாலும் சான்றிதழ் கொடுப்பீங்க இந்த ஒரு பேராவை மட்டும் படிச்சு காட்டிட்டு நான் என் உரையை நிறைவு பண்ணிக்கிறேன் என் உயிர் கொள்கைன்னு விடுதலையில் முப்பத்தொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேட்டில் கட்டங்கட்டி போட்டிருந்தாங்க இதை பெரியார் பேசினது என் பிறவி காரணமாக என் இன இழிவுக்கு காரணமாக இருக்கும் சாதியை ஒழிப்பதும் என் இன மக்களாகிய தமிழர்களுடையவும் என்னுடைய நம் தாய் நாடான தமிழ்நாட்டை பனியா பார்ப்பனர்களின் அடிமை தலை நின்றும் சுரண்டலில் இருந்தும் மீட்டு சுதந்திரமாக வாழ வைக்க வழி செய்வதுமான தனித்தமிழ்நாடு பெறுவதும் என் உயிரினும் இனிய கொள்கையாகும் பெரியாரு இத மைக்கில ஒரு தடவை சீமான படிச்சு காட்ட சொல்லுங்க கட்சி அரசியல் எல்லா தலைவர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள் பெரியார் என்ற இந்த பேருருவை உடைத்து சிதறடிப்பது என்பது பார்ப்பனியத்தினுடைய திட்டம் இந்து ராஷ்டிர திட்டம் இதை தடுத்து நிறுத்த வேண்டியதும் பெரியாரை இந்தியா முழுவதும் கொண்டு செல்ல வேண்டியதும் நம் கடமை தோழர்களுக்கு என் வாழ்த்துக்கள் மிக்க நன்றி